காதலே காதலே அந்த பாட்டு தான் இருக்கு அந்த மாதிரி அவன் ஊருக்கு போகும்போது இந்த படத்தோட பாட்டை கேட்டுட்டு போகாம இருக்க மாட்டாங்க என்ன மாமா சௌக்கியமா நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் எல்லாம் குடும்பத்தோட இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கீங்க ஸோ ஹாப்பி டு சி ஆல் ஆஃப் யூ பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் ஒவ்வொருத்தரும் பேசும்போது மேலகன் எவ்வளோ ஸ்பெஷல் எவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லிட்டே இருந்தாங்க நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதித்த படம் அந்த கதை மட்டும் இல்லை அந்த கதையை வந்து அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம் இருந்த இசை இருந்த உரையாடல் அதில் ஒரு வார்த்தை தப்பாக இருந்தால் கூட அந்த படமே ஒர்க் ஆகாது அப்படி வந்து இழைச்சி அழைச்சி பண்ண ஒரு படம் அந்த படம் பார்த்துட்டு நான் ப்ரேம் சார்க்க கூப்பிட்டு நான் பேசியிருந்தேன் பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்கிற மாதிரி நிறைய படங்களில் கிடைக்கிறதில்ல பெரிய வெற்றி படங்களை கூட அது அமையறதில்ல பட் இந்த படத்தில் இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத ஒவ்வொரு காட்சி அவ்வளோ அழகாக இருக்கும் அவர்கிட்ட கூப்பிட்டு பேசியிருந்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜேபிஎம் டைரக்டர் ஞானவேல் சொன்னாரு ஏங்க உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு உங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு பயப்படுறாரு மட்டும் சொன்னாரு இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதை வேலை எழுதி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு டபார் நானே மெசேஜ் போட்டேன் வேற யாருக்கும் போயிடக்கூடாது நமக்கு வரணுங்கிறதுக்காக ஸோ அவர் மெசேஜ் பண்ணி சொன்னே நம்ம மீட் பண்ணலாமா எனக்கு இந்த கதை ரெடியாக தான் கொடுங்கன்னு சொன்னேன் அவர் வந்துட்டு ஒரு புக்கு கொண்டு வந்தார் இந்த புக்கு கொண்டு வந்து புக்கு மட்டும் நீங்கள் படிச்சுருங்க அப்படின்னு சொன்னார் சரிங்கண்ணே இப்போ வேறு வேறதான் படம் பண்ணலான்னு நைன்டி சிக்ஸ் முடிச்சுட்டு ஆறு வருஷம் படம் பண்ணலைங்க இந்த மனுஷன் எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சாங்கன்னு தெரியல வேற இல்லை ப்ரொடியூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல பட் அதுதான் பிரேம் ஒரு பணம் புகழ் பின்னாடி ஒரு ஆள் இல்லை அந்த ஆர்ட்டுக்காகவும் அந்த எழுத்துக்காகவும் மட்டுமே இருக்கிற ஒரு அபூர்வ சில மனிதர்கள் இருப்பாங்களே அந்த மாதிரி பொருட்காட்சியில் வைக்கிற பீஸ் வேறு அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு கொடுத்தாரு ஸ்கிரிப்ட் படித்தேன் படிக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு ஏன்னா அப்புறம் கண்டினியூஸாக ஷூட்டிங்கில் இருந்தேன் அந்த புக்கு படிக்கும் போதே ஒரு ஆறு இடத்துலயாவது கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்குது இங்கே பேப்பர் நடைஞ்சிருச்சுன்னு சொல்லி நான் திருப்பிட்டுருக்கேன் படித்து முடிச்சுட்டா எனக்கு வந்து அந்த அந்த பு புக்கை பற்றி என்ன சொல்கிறதுனே தெரியல ஏன்னா மனசுக்குள்ள வந்து சக்தி சொன்ன மாதிரி அவ்வளோ உணர்ச்சிகளை கொண்டு வருது நான் தேங்க்ஃபுல்லி நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துலேருந்து வந்தவங்க நான் சென்னையில் படிச்சிருக்கேன் பட் என்னோடய ஹாலிடேஸ் ஃபுல்லாக கிராமத்தில் தான் இருக்கும் இந்த படம் வந்து இந்த புக்கு படிக்கும்போது எனக்கு இருந்த உணர்வு என்னென்னா இது தமிழ்நாடு இது நம்மளுது இல்லை இதுதான் நாம இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டே இருந்துச்சு அது கரெக்டா கோவிடுக்கு அப்புறம் அதிக இந்த படம் இந்த புக்கு கூட கோவிட்ல எழுதின புக்குன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா கோவிட் வந்து அந்த பீரியட் நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சிருக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறோமா அண்ணன் தம்பி கூட பேசுறமா நம்ம சொந்தக்காரங்க கூட பேசுறோமா நம்ம ஊருக்கு போறோமா நம்ம குலதேவன் கோயிலுக்கு போறோமா அந்த தேடல் எல்லாருக்கும் இருந்துட்டே இருக்கு நான் இப்போ வந்து சென்னையில் ஒரு தீபாவளி பொங்கல்னா சென்னை காலி இங்க யாருமே இருக்கிறது இல்ல டோல்கேட்ல போய் நின்னம்னா அத்தனை வண்டி நிக்குது எல்லாரும் ஊருக்கு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டுறக்கூடாதுங்கிற தேடல் இருக்கு அதை மிக கச்சிதமா கேப்சுலேட் பண்ற படமா நான் மேலகன் பாக்குறேன் அண்ட் இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒவ்வொருத்தரா வந்து பிஸ்னஸில் பார்க்குறாங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எப்படிங்க இந்த கதையை தேர்ந்து எடுத்தீங்கன்னா இவ்வளோ கமர்ஷியலான ஒரு படம் இது ஏங்க நான் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேன் ஆக்ஷனும் காதல் காட்சி மட்டுமே கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது இல்லையா ஸோ அந்த மாதிரி இதில் வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது ஸோ அந்த வகையில் இந்த படம் எனக்கு கிடைச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் மேட்ருக்கு வரேன் அவர் என்னமோ என்ன அண்ணன்ட்டார் அருண்சாமி சார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் ஏ சார்

அந்த ஒவ்வொரு நைட்லையும் அருண்சாமி சார் கூட உட்காந்து நாங்கள் பேசிட்டு இருந்த விஷயங்களாகட்டும் ஏன்னா அவரே பேசிட்டு இருந்தாரு நான் கேட்டுருந்தேன்னு சொன்னால் அவர் கோபப்படுவார் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருந்தோம் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார்லாம் வந்து ஒரு கதையை ஓகே பண்றதே அவ்வளோ பெரிய விஷயம் அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம் இந்த படத்துல இந்த கதை அதுல எழுத்துருக்கிற ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னாலே போதும் அதான் பெரிய விஷயம்னாரு ஸோ நானும் அருண்சாமி சார் நாங்கள் பேசும்போது இந்த சீனில் இருக்கிற இந்த அழகு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும் அதை ஒரு செக் ஒரு சின்ன பெசகு கூட மிஸ் பண்ணிடாமல் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறத ஐ திங்க் எங்களோட கான்வர்சேஷன் மோஸ்ட்டாக அதை பற்றியே இருக்கும் அண்டு இன்னொரு விஷயம் வந்து சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவர் ஒரு வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு அவர் வில்லேஜ் பாய் மாதிரி அங்கே இருக்கார் யார் சொல்ல ஒத்துக்க முடியாது நான் இன்ன வரைக்கும் ஒத்துக்கல ஆனால் அவருக்கு அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்குது அவ்வளோ ஒரு மெமரிஸ் இருக்குது தஞ்சாவூரில் போய் அங்கேயே இருந்து அந்த படம் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணது அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் எங்க தஞ்சாவூருக்குன்னு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் இல்லைங்க சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூர்ல பேசுதான் சுத்தமான தமிழ் மற்ற எல்லா ஊர்லயும் ஆக்சென்ட் இருக்கும் பட் சுத்தமா கிளீனா இருக்கிறது தஞ்சாவூர் தான் சொன்னாரு அப்ப அங்க ஒரு தமிழ் டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க அவங்க கூப்பிட்டு எங்கட விட்டாங்க அவங்க ஏ வாப்பா அப்படின்னாங்க ஓ இதுதான் தஞ்சாவூர் நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் நான் அதாவது வெள்ளந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம அன்பை கொட்டுறது இருக்கு இல்லையா அது அந்த ஒரு செகண்ட்ல புரிஞ்சுது அது அதை பிடிச்சிக்கிட்டு தான் படம் ஃபுல்லாக நான் ட்ராவல் ஆனேன்னு சொல்லலாம் அண்ட் சார் ஒரு இடத்துல அழகாக சொல்லியிருந்தார் ரெண்டு பேர் உட்காந்து பேசுகிறதே ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னார் அந்த மாதிரி வந்து முன்ன ரொம்ப நாளுக்கு கவனமாக சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அதில் அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்க முடியும் அதை வந்து எப்படி தான் அந்த மனுஷன் எழுதினாரே தெரியல அதுவும் ஆரே நாளில் எழுதுனேன் அப்படின்னு சொல்றாரு என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் எழுதின ஒரு கதைன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த படம் நடித்தது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போது இட் வில் பி அதர் ஸ்பெஷல் ஃபில் நைன்டி சிக்ஸ் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபில்மோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்மா இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் முக்கியமாக கோவிந்த் இந்த மியூசிக் பற்றி சொல்லணும் நைன்டி சிக்ஸ் காதலை காதலை வந்து இன்றைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சிருக்கிற ரிங் டோன் வந்து காதலே காதலேன்னு அந்த பாட்டு தான் இருக்கு அந்த மாதிரி அவன் ஊருக்கு போகும்போது இந்த படத்தோட பாட்டை கேட்டுட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க அண்ட் அகைன் கமல்சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும் அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்கிறதா அவர் பாடி கொடுத்தது அந்த படத்தில் வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது ஸோ சார் நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் உங்க எல்லாரும் முன்னாடி நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் இந்த கதை அழகாக வந்து சேரணும் அப்படிங்கும் போது நைன்டி சிக்ஸில் இருக்கிற எல்லா ஒவ்வொரு பொக்கிஷும் ஒவ்வொரு ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே இந்த படத்துக்குள்ளே வந்தது மகி வந்ததாகட்டும் இல்லை கோவிந்த் வசந்தா வந்ததாகட்டும் எடிட்டர் ஆகட்டும் அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த கதையே அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிச்சு அந்த கதை என்னென்ன தேவையோ அது ஒவ்வொன்றா செதுக்கிக்கிச்சுனே சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் அதை பார்க்குறேன் ஸோ இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஃபார் ஆல் ஆஃப் இஸ் அண்ட் டி அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாமல் கரெக்டாக வந்துடும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அந்த வகையில் இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசா வந்திருக்கல அந்த ஒரு இருக்குல்ல அது ஐ ஃபீல் இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ட் அகைன் நம்மளோட லக்கி ஆங்கர் அஞ்சனாவும் இங்கே வந்துட்டாங்க சார் படா நிச்சய வெட்டிப் ஓகே சார் எஸ் Thank you thank you Thank சார் நாங்க வந்து ஒவ்வொரு கிராமத்து கதையில நாங்க ரசிச்சது வந்து நீங்க அந்த எடுத்து நீங்க இப்ப சொல்லிட்டீங்க ஸ்லாங்லாம் வந்து நார்மலா சூப்பரான ஒரு தமிழ் அது வந்து நான் பேசிக்கேன்னு

இவ்வளோ காசை யாராவது பேக்ல வைப்பாங்களா பர்ஸில் தானே வைக்கணும் அவர் வேறு சாப்பிட்டு அவர் எழுப்பணும் எப்படி எழுப்புறது அதான் கொஞ்சம் சூத்தாம்பட்டியை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸில் வச்சு விடணும் அந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருந்துச்சு இப்படிதான் பேசுவாங்களான்னு இல்லை ஊரில் ஊர்ல தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க சோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாம ஃபில்டர் இல்லாம நம்ம நோ ஃபில்டர்ன்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோன்ல இருக்க ஒரு கேரக்டர் நம்ம ஊர்ல பொதுவா ரொம்ப நல்லவனா இருக்கணும் பாசமா இருக்கிறவனை வந்து ஏமாலின்னு சொல்லிடுவோம் ஆனா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் create பண்ண கேரக்டர் வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்பில இருந்து மாறாம இருக்கிற இருக்கு இல்லையா சோ அதுதான் அந்த கேரக்டர் I think ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதி இருக்காரு அவரே சோ அதுல அவருக்கு தான் எல்லா பெருமையும் ஃபிக்ஸ் லைக் a glove சார் கார்த்தி சார் அந்த மாதிரி தான் கிராமர் நான் பாத்துறேன் இன்ன ஒரு விஷயம் என்னன்னா நம்ம டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டாலஜி கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலயமா குடிக்க கொடுக்கறத நைன்டி சிக்ஸ்லேயே வந்து பார்த்தோம் இல்லையா ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடினோடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்கள் எதாவது எதிர்பார்க்கலாமா ராஜா சார் மியூசிக் இல்லாமல் இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு அது ரொம்ப அழகான ஒரு வரும் அதனால நீங்க அந்த படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் வந்து நான் கேட்டேன் ஏங்க அபவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ட்வெண்ட்டீஸ்ல இருக்க பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கதை பிடிக்குமான்னு கேட்டா இல்லைங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்ன பசங்க பசங்கள்ட்டு படிக்க ஆரம்பிச்சேன் அட பாவிகளா நீங்க இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருக்கீங்களா நான் எல்லாருமே போன்குள்ளேயே இருக்கும் எங்களுக்கு இந்த அவுடோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க ஏன்னா எல்லாருமே சிங்கிள் சைல்டாயிடுச்சு சோ அப்ப அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களே இல்லாம போயிடுது கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா சோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நான் நம்புறேன் ஓகே சோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பண்ண ஒரு தெரபி மாதிரி அங்க போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை அண்ட் சரி ஏதோ உங்களை ரொம்ப தொல்லை பண்ற தொல்லை பண்றேன்னு சொல்லிட்டே இருந்தாரு அவரு படத்துல இருக்க மாதிரியே தொல்லை பண்ண என்ன அப்படி தொல்லை பண்ணீங்க என்னங்க நைட் ஷூட்டிங் போயிட்டு வருவோம் நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயத்துல தூங்க முடியுமா தூங்க முடியாது காலைல சாப்பிடணும் இவர் தூங்குறேன் தூங்குறேன் பாரு உடனே கால எழுப்பி வாங்க சார் சாப்பிட போகலான்னு சொல்லி சாப்பிட்டு போய் தூங்க வச்சிருவேன் அது கரெக்டா ஒரு மணிக்கு எனக்கு அவர் தூங்கிட்டு திரும்ப ஒரு மணிக்கு எழுப்பி வாங்க லஞ்ச் கம்பெனி கொடுங்கன்னு கூட்டிட்டு போவேன் இந்த படத்துல அட்வான்டேஜ் என்னன்னா சாங் இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல இருக்கணும்னு அவசியம் இல்ல வேற சாப்பாடுக்கு சொல்ல வேணுமா அதனால ரெண்டு பேருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கோம் மகி இல்லையா திண்டுக்கல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் போனாரு பேர் சொல்லலாம் சார் பொன்றாம் காலையில எட்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா காலையில எட்டு மணிக்கு பிரியாணி அதாவது தம் திறந்த உடனே சார் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு நன்றி சார் நல்லா சாப்பிட்டு இருக்கீங்க நாங்க சந்தோஷமா வேலை செஞ்சு மக்கள் சந்தோஷமா படம் பார்க்க முடியும்